RK நகர் தொகுதியை வெல்லணும், அப்பதான் முதல்வர் நாற்காலியை கபலீகரம் செய்ய முடியுங்கிறதான் தினகரனோட கணக்கு. ஆனா தினகரன் ஜெயிச்சுட்டா அவருடைய ஆட்டத்தை தாங்க முடியாதுங்கிறதான் அமைச்சர்கள் பலருடைய எண்ணம். இதனால தினகரனுக்கு எதிராக RK நகர்ல உள்ளடி வேலைகள் ஜரூரா நடைபெற்று வருது. இதையெல்லாம் பணத்தை வாரி எரிச்சு அசால்ட்டா எதிர்கொண்டுட்டு வராரு தினகரன். RK நகர்ல வாக்காளர்களுக்கு லஞ்சம் கொடுத்ததா இதுவரைக்கும் தினகரனோட அடியாட்கள் 23 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க கிட்ட இருந்து மொத்தம் 70 லட்சம் ரொக்கமும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. என்னதான் தேர்தல் ஆணையம் விழிப்புணர்வோட இருந்தாலும் பணப்பட்டுவாடாவை தடுக்க முடியல. தினகரனோட அடியாட்கள் ரூம் போட்டு யோசிச்சு புது புது ஐடியாக்கள் மூலமா பணப்பட்டுவாடா செஞ்சுட்டு வராங்க. இதுக்கிடையில RK நகர் தொகுதி இடைத்தேர்தலை தேர்தல் ஆணையம் ரத்து செய்ய வாய்ப்பு இருக்கதா சொல்றாங்க. அரவக்குறிச்சி, தஞ்சாவூர் தொகுதிகளில் பணம் தொடர்ந்து பட்டுவாடா செய்யப்பட்டதால அந்த தொகுதியில தேர்தலை ரத்து செஞ்சாங்க தேர்தல் ஆணையம். அதே மாதிரி RK நகர் தொகுதியிலையும் தேர்தலை ரத்து செய்யலாமான்னு தேர்தல் ஆணைய வட்டாரங்கள் ஆலோசிச்சு வராங்களாம். இதனால திமுக, OPS, AIADMK எல்லாம் கடும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.